அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்றைக்கி நம்ம யட்சினியை பற்றி பார்க்க போகிறோம். என்னோடய வாழ்க்கையில் யட்சினியால் நடந்த சில நிறைய அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை பிரசன்ன ரீதியாக என்னுடைய குருநாதர் எனக்கு மிக தெளிவாக சொன்னார். அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மருதமலை சொல்லக்கூடிய பகுதி கோவை மாவட்டத்தில் இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த மருதமலை அடிவாரத்தில் ஐஓபி காலனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. அங்கே நம்மளுடைய கதிரேசனையர் தியான பீடம் நம்ம வந்து கட்ட போகிறோம். அதுக்கான வேலை அடுத்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஒரு 4 லட்ச ரூபாய் வந்து எங்களுக்கு ஷார்ட்டேஜாக இருக்குது. பொதுவாக நான் யாருக்கிட்டையும் பணம் கேட்கறதில்ல. ஆனால் நல்ல காரியத்துக்கு கேட்கறதுல ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா பணத்துக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய நபர் இல்லைன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பார்க்குறவங்க பணம் படைத்தவர்கள், நல்ல உள்ளங்கள், உதவி செய்யணும்னு சொல்லக்கூடியவங்க, எங்களுக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் வந்து ஷார்ட்டேஜாக இருக்குது. எங்களுடைய அற்புத மகான் கதிரேசன் ஐயாவுடைய தியானப்படம் நல்ல முறையில் அமையணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். உங்களால் முடிந்தால் மட்டும் உதவி செய்யுங்கள், கட்டாயமெல்லாம் இல்லை. இங்கே பாருங்கள், கீழே வந்து கூகுள் பே நம்பர் வரும். நீங்கள் அதுக்கு உங்களால் முடிஞ்சதை அனுப்பலாம். அவசியம் உங்களுடைய எல்லாருடைய பங்களிப்பு இருக்கணும்னு நான் அன்போடு நான் கேட்டுக்கிறேன். ஒரு நல்ல காரியத்துக்கு கேட்குறேன். இது வரைக்கும் யார்கிட்ட நான் கேட்டதில்லை. ஐயா உத்தரவோடு உங்கள் எல்லாக்கிட்டையும் நான் கேட்குறதுக்கு எனக்கு ஒன்றும் தயக்கம்லாம் ஒன்றும் இல்லை. நல்ல காரியம் பண்ணுறது கேட்குற ஒன்றும் தப்பு இல்லை. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் உதவி செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, என்னுடைய குருநாதர் வடிவேல் ஐயா. வடிவேல் ஐயாவை நிறைய சந்தர்ப்பங்களை நம்ம சேனலில் நிறைய வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். ஒரு முறை கோவை மாவட்டத்தில் வெங்கடாபுரம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குங்க. அதாவது NSR road அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அங்கே வெங்கடாபுரம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. அந்த ஸ்கூலுக்கு பின்னாடி என்னுடைய நண்பர் வந்து தங்கியிருந்தார். நவீன் சொல்லக்கூடிய என்னோடய நண்பர் தங்கியிருந்தாருங்க. அவருக்கு நீண்ட நாளாக வந்து பெண் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, பெண்ணே அமையல. அவருடைய ஜாதகத்தை ஒரு நாள் நான் வடிவேலு ஐயா கிட்ட காட்டுறேன். எங்கே காட்டுறேன்னா, ரேஸ் கோர்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய சாரதாம்பாள் கோயிலுக்கு வெளியே நின்றுட்டு இருந்தாருங்க. நான் அவர்கிட்ட போய் காட்டுறேன், ஐயா இந்த மாதிரி வந்து நண்பர் கல்யாணமே ஆக மாட்டேது அப்படின்னு அவர் வாங்கி பார்க்குறாரு. வாங்கி பார்த்தானே ஒரு 2 நிமிஷம் இப்படி யோசிச்சாருங்க. இப்படி வானத்தை பார்த்து இப்படி யோசிச்சுட்டு திரும்ப கட்டத்தை பார்த்துட்டு, இவனுக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாருங்க. எனக்கு திருமணம் ஆயிடுச்சா? யாரையாவது திருமணம் தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் பண்ணிட்டு இருக்காப்புலையோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
அவர் அதுக்கப்புறம் வடிவேலு எதுவும் சொல்லலை. நான் என்னோட நண்பர் நவீன் கிட்ட போயிட்டு, என்னப்பா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு என்னோடய குருநாதர் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு ரொம்ப ஷாக்காகவே இருக்குது. ரொம்ப வினோதமாக பார்க்குறாரு என்னை, இப்படி வினோதமாக பார்க்குறாரு. அதுக்கப்புறம் என்ன அவர் வந்து தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்றதோ என்கிட்ட பேசுகிறதோ கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாருங்க. நான் எப்போல்லாம் என்னுடைய வேலை நிமித்தமாக அந்த வெங்கடாபுரம், நான் இருக்குது சாய்பாபா காலனி, வெங்கடாபுரம் கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் பக்கம் தான் இருக்கும். அந்த வழியாகத்தான் நான் ஒவ்வொரு முறையும் நான் போவேன். அப்படி போகும்போது என்னை ரொம்ப அவாய்ட் பண்ணுற மாதிரியே நிறைய விஷயங்கள் அவர் செய்தார். நானும் சரி நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு, நம்ம அதுக்கப்புறம் எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு நானும் அதுக்கடுத்து கடந்து கடந்து நான் போயிட்டேன். நான் ஒரு முறை நம்மளுடைய ஆர்எஸ்புரத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கிளினிக்கில் அவர் வெளியே நின்றுட்டுருக்காருன்னு அந்த வழியாக போகும்போது பார்க்குறேன். உடம்பெல்லாம் ரொம்ப மெலிஞ்சு, ரொம்ப ஒரு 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 வினோதமாக இருந்தாருங்க. அவர் உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புண்ணு புண்ணாக இருக்குங்க. அப்படி இவ்வளோ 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 பெரிய கொப்பளம் அப்படியே இந்த உடம்புல இந்த என்ன சொல்கிறதுன்னா, இந்த சூட்டு கொப்பளம் வந்தால் எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி கொப்பளம் கொப்பளமாக கொப்பளம் கொப்பளமாக கொப்பளம் கொப்பளமாக உடம்பு ஃபுல்லாக வருந்திருக்கு. நான் அப்போது பிரசன்னம் போட்டு பார்க்குறேன். பிரசன்னத்தில் மாந்தி ரொம்ப வலுவாக இருக்கார். பிரசன்ன லக்னத்தோட மாந்தி தொடர்பு கொள்கிறாரு. இவர் எந்த கிரகமே தொடர்பு கொள்ளலை. அப்போ ஏதோ ஒரு அமானுஷ்ய பாதிப்பு இவருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். அப்போ எனக்கு 2-3 நாளாக அதே ஒரு யோசனையாகவே இருக்குது. ஏன் இப்படி என்னோடய குருநாதர் சொன்னார், அதுக்கப்புறம் இவன் நம்மளை அவாய்ட் பண்ணிட்டாப்புல, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது பிரசனத்தில் இப்படி காட்டுது, ஆளே மாறியிருக்கானே, ஒரு 4 மாதத்தில் ஆள் மாறிட்டான், எப்படி இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு எப்படி அப்படின்னு எனக்குள்ள அந்த ஒரு சிந்தனை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு எனக்கு. ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போகலான்னு நான் என்னுடைய வீட்டிலேருந்து நான் கிளம்புறேன். கிளம்பும்போது நாய் குறுக்கால வந்துடுச்சுங்க. அது ஃபஸ்ட்டு ஒரு அட்டம்ப்ட் நான் கீழே விழுகிறதுக்கு தப்பிச்சிட்டேன். ரெண்டாவது என்எஸ்ஆர் ரோடை தாண்டி அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் அன்னபூர்ணான்னு சொல்லக்கூடிய ஒரு ஹோட்டல் இருக்குங்க. அப்புறம் அந்த விஜய் பேரடைஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹோட்டலுக்கு தாண்டி தான் அந்த அன்னபூர்ணா இருக்குது. அந்த விஜய் பேரடைஸ் ஹோட்டல்கிட்ட போயிட்டுருக்கேன். ஆப்போசிட்லேருந்து ஒரு வயதான அம்மா சும்மா நின்றுட்டு இருந்த அம்மா திடீர்னு உள்ளே வந்துடுச்சுங்க. நான் பிரேக் அடிக்க போயிட்டு வண்டி ஸ்கிட்டாகி கீழே விழுந்துங்க. ஆக்டிவா பைக் முன்னாடி வந்து டேமேஜ் ஆகி எனக்கு சின்ன காயம் இந்த இடத்துல எனக்கு இன்றைக்கும் அந்த தழும்பு இருக்குது. இன்றைக்கும் அந்த தழும்பு பார்க்கலாம், என்னோடய உடம்புல வந்து பார்க்கலாம். கீழே விழுந்துட்டேன், நல்லா அடி. அப்புறம் கிளினிக்கு போயிட்டு டிடி போட்டுட்டு அந்த அந்த சராய்ப்பு காயத்தை நல்லா தேய்ச்சி விட்டு அதுக்கு இன்ஜெக்ஷனை போட்டுட்டு அதுக்கப்புறம் இது எதர்ச்சியாக நடந்தது, இது வந்து எதர்ச்சியாக நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் நான் ஒன்றும் பெருசாக வந்து அதுக்கப்புறம் நான் எந்த ஒரு யோசனைக்கும் போகவே இல்லை. ஒவ்வொரு முறையும் அவருடைய வீட்டுக்கு நான் போகணும் முயற்சி பண்ணுற போதெல்லாம் எனக்கு ரத்த காவு ரத்த அடி போக விடாமையே இருந்துக்கிட்டே இருக்குங்க. சரி இன்றைக்கி எப்படியாவது போயிடலாம் அப்படின்ட்டு, சரி இன்றைக்கி ஏன் இப்படி தடை வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு அப்போ உட்காந்து பிரசன்னம் போட்டு பார்க்குறேன். அந்த பிரசன்னத்தில் மாந்தி கரெக்ட் மறுபடியும் மாந்தி கரெக்டாக அந்த லக்னத்தில் இருக்க சேம் கும்பலக்னம், கும்பலக்னத்தில் மாந்தி. அன்னைக்கு நான் அவரை பார்க்க போகும்போது கும்பலக்னம், கும்பலக்னத்தில் மாந்தி. இப்பையும் நான் போகும்போது கும்பலக்னம், கும்பலக்னத்தில் மாந்தி. அப்போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஒரு டீப்பாகவே எனக்கு வந்து அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்குது. இன்னமும் ஒரு விஷயம் நம்மளை தடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் அற்புதமாக நினச்சி மெடிடேட் பண்ணுறேன். ஒரு லேடியோட உருவம் அப்படியே இந்த கழுத்தை பிடிச்சி இப்படி நெருக்கிற மாதிரி வந்து ஒரு உணர்வு எனக்கு இப்படி ஏற்படுதுங்க. இந்த கழுத்தை பிடிச்சி இப்படி நெருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுதுங்க. அப்படியே என்னால் தியானமே பண்ண முடியல. அப்படி ஒரு அழுத்தல், செத்து போகிற அளவுக்கு ஒரு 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 என்ன சொல்கிறதுனா, செத்து போகிற அளவுக்கு இருக்கலாம், நம்ம போய் நான் போய் செத்துடலாம். எனக்கு மனதில் சொல்லுதுங்க, நான் போய் இப்போவே செத்துடணும், இப்போவே நான் போய் தற்கொலை பண்ணிக்கணும், நான் உயிர் வாழ தகுதி இல்லாத நபர், எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தொடர்ந்து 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 எனக்கு அந்த எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ தான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். சரி, இது வடிவேல் ஐயா அதில் தான் கேட்கணும், வடிவேல் ஐயா கிட்ட தான் கேட்கணும் அப்படின்ட்டு தொலைவு தொலைவும் தொலைவுறங்க. 11 நாள் ஆச்சுங்க அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு. எங்கன்னா நம்மளுடைய சாந்தி தேட்டர் கிட்ட நிற்கிறாருங்க. ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட சாந்தி தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்குங்க. அந்த தேட்டருக்கு பக்கத்தில் அண்டர் வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார் ஒன்று இருக்குங்க. அந்த பாருக்கு பக்கத்தில் ஒரு திண்ணையில் உட்காந்துருக்காருங்க. கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா சல்லடை போட்டு கோயம்புத்தூர் தொலை வரணும் நான், அவர் எங்கே இருக்காருன்ட்டு. 11 நாள் அதை நான் அந்த தேட ஆரம்பித்த 11 நாள் ஆச்சுங்க அவர் நான் கண்டுபிடிக்கிறேன். அவர்கிட்ட போயிட்டு நான் கேட்குறேன், ஐயா என்ன இது, என்ன பிரச்சனை, ஏன் எனக்கு வந்து இப்படி ஒரு உணர்வு ஏற்படுது, என்ன காரணம், ஏன் ஆள்மா? அப்போ தான் சொல்கிறாரு, அந்த பேப்பரில் எழுதியிருக்காரு, பெண் தோழியான தேவதை அப்படின்னு அந்த பேப்பர் எழுதுறாரு. யட்சினி அப்படின்றாரு. நீ அந்த வீட்டுக்கு பக்கம் போகாத, அந்த யட்சினி அவனை விடாது, அவனுக்காக நீ யோசிச்சு அவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணதே அந்த யட்சினி தான். அவனுடைய அந்த விந்தை வந்து அதை தினமும் குடிச்சுக்கிட்டு இருக்கு, அவன் இன்னும் 11 நாளில் மரணம் அடைவான் அப்படின்னு வடிவேலையை எழுதுறாருங்க. 10வது நாள் 1 மணி நேரம் கழித்து இறந்தாருங்க. ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கார். தன்னுடைய பாத்ரூமில் தலையை கொண்டு போய் அந்த டாய்லெட்டில் முட்டி முட்டியே இறந்து போயிருக்காருங்க. கொடூரமான ஒரு இறப்பு. அவருக்கு எப்படி இந்த யட்சினியோடைய அந்த பழக்கம் ஏற்பட்டது, அவர் என்ன தேடி போனார், எதனால் அப்படின்னு சொல்கிறத எனக்கு அதுக்கான தகவல் எனக்கு கிடைக்கல. ஏன்னா நான் என்னுடைய குருநாதர்கிட்டையும், ஏன்னா அது வந்து நான் ஐயாவை நினச்சி இந்த விஷயத்துக்காக ப்ரே பண்ணும்போது எனக்கும் அந்த டார்ச்சலாக வந்ததுனால நான் அதை பற்றி நான் தேடுறதை நான் கைவிட்டுட்டேன். ஆனால் அந்த பிரசன்னத்தில் அந்த மாந்தின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த உபகிரகம் ரொம்ப தெளிவாக காட்டுதுங்க.
சனியோடைய, அதாவது சனி என்றைக்குமே மாந்தியோடைய ஒரு வேலையை என்றைக்குமே டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். ஏன்னா சனி என்றைக்குமே கர்மகாரகன், ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகம், கர்மாவை சுட்டி காட்டக்கூடிய கிரகம். அப்போது சனியோடைய இன்னொரு வேலையான அந்த ஆயுளை மிரட்டக்கூடிய விஷயத்தை இந்த மாந்தி செய்யுங்க. இந்த மாந்தி மாந்திரிகம் சார்ந்த விஷயங்களை வந்து ஈடுபடுங்க. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் மிதுன ராசியில் மாந்தி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாந்திரிக தொந்தரவுகள்லாம் வருங்க. விருச்சகத்தில் மாந்தி இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஜாதகத்தில் விருச்சகத்தில் மிதுனம் கன்னியில் மாந்தி இருந்தாவே பெரும்பாலும் இந்த சர்ப்பதோஷத்தை விட மிக வலிமையானது இந்த பிரேத சாபம் துரத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ஆத்மாவுடைய தொடர்புகள், ஆத்மாவுடைய தொந்தரவுகள், யட்சினியுடைய தொந்தரவுகள்லாம் நம்மளுக்கு பிரசன்ன ரீதியாக கிரகங்கள் தான் என்றைக்குமே ஒரு செயலுக்கு காரணம். ஒரு மனிதனுடைய இயக்கத்துக்கு கிரகங்களுடைய அந்த ஒரு காரணம் என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதை மாந்தி தெளிவாக சொல்லுவார். இப்போது 9 கிரகங்களோட மாந்தி இருந்தால் என்னென்ன தொந்தரவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ சூரியனோட மாந்தி இருக்கார். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அங்கே மாந்தி இருக்கார். அப்போது இவங்களுடைய தந்தையார் வழியிலையும் இவருக்கு இந்த ஜாதகருக்கு யாருக்கு சூரியனோட மாந்தி இருக்கோ அவருக்கு வாகனத்தில் போகும்போது உயரமான இடங்களுக்கு போகும்போது கவனமாக இருக்கணும். சூரியனோட மாந்தி இருந்தால் அவங்க வீட்டில் உயரமான இடத்திலிருந்து கீழே விழுந்து இறந்தவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி கை கால் அடிபடுறவங்க இருப்பாங்க. செவ்வாயோட மாந்தி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவங்க வீட்டில் எப்பயுமே இட தகராறு இருந்துக்கிட்டே இருக்குங்க. இட தகராறுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது சந்திரனோட மாந்தி இருந்தால் அவங்க வீட்டில் விஷம் சாப்பிட்டோ மனநிலை பாதிக்கப்பட்டோ தூரமாக போய் அனாதையாக இறந்தவர்கள் இருப்பாங்க. புதனோட மாந்தி இருந்தால் காதல், அந்த காதல்னு சொல்லக்கூடிய தொந்தரவு அவங்க வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. காதலுக்காக மருந்து குடிச்சு ஆகிறது, நண்பர்கள் மூலியமாக துரோகங்களை சந்திக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு பாதியிலே தடைப்படுறது இந்த புதனோட மாந்தி இருந்தால். குருவோட மாந்தி இருந்தால் அபாஷன் ஆகிறது. யாருக்கெல்லாம் அபாஷன் ஆகுதோ அவங்க ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு அபாஷன் இன்னைக்கு அவங்க பிறந்த கால குருவை கோச்சார மாந்தி தொடர்பு கொண்டிருப்பார், இல்லையா மாந்தி மேலே குரு போயிருப்பார். இந்த ரெண்டு விஷயங்கள் இல்லாமல் அந்த அபாஷன் சொல்கிறது நடக்கவே நடக்காது. சுக்கிரனோட மாந்தி இருந்தால் அவங்க வீட்டில் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா வேறு லேடிஸ்னால தொந்தரவு வருங்க. ஒரு கணவனாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் இன்னொரு பொம்பளையால் வந்து அந்த மனைவிக்கு பிரச்சனை வருங்க. அப்போ வீட்டில் இன்னொரு பெண்ணால் தொந்தரவு. அதே வந்து பார்த்தீங்கன்னா இளம் வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கிறவங்க சுக்கிரனோட மாந்தி என்னைக்கு தொடர்பு பண்ணுறாரோ அப்போ தான் நடக்குங்க. சனியோட மாந்தி இந்த ஒரு பேர் மட்டும், இந்த சனியோட மாந்தி இருக்கும்போது மட்டும் ஜாதகருக்கு நல்ல ஒரு பொருளாதார ரீதியான ஒரு உயர்வை கொடுக்கிறார்.
இது அப்புறம் ராகு கேதுகளுடைய மாந்தி இருந்தால் அது என்றைக்குமே ஜெயில் தண்டனை கொடுக்கறது, வீட்டில் திருடுறது, திருட்டு பட்டம் ஏற்படுறது, வீட்டை விட்டு ஓடி போகிறது, சொல்லிக்காமல் கொள்ளாமல் ஓடி போகிறது, இது எல்லாமே இந்த ராகு கேதுகளோட மாந்தி இருந்தால் இருக்குங்க. அப்போது இந்த 9 கிரகங்களுக்கும் மாந்தி எங்கே இருந்தால் யார் கூட எந்த கட்டத்தில் இருந்தாலும் இது நடக்குங்க. இது என்னுடைய ஆராய்ச்சியில் என்னுடைய குருநாதர் வடிவேலு ஐயா கிட்ட கேட்டு மாந்தியை பற்றி இத்தனை நாள் பல ஆயிரம் ஜாதகங்களை பார்த்து அனலைஸ் பண்ணி எனக்கு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த விஷயங்கள்லாம் சரியாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கீழே பதிவு செய்யுங்க. இவ்வளோ நேரம் இந்த விஷயத்தை நீங்கள் நேரம் ஒதுக்கி கேட்டதுக்கு என்னுடைய மனமார்ந்த நான் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு வாட்டியும் சொல்லிடுறேன், நம்மளுடைய தியான பீட கட்டடத்துக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் எனது அன்பான வணக்கம்.